ஏய், கொண்டு போய் வீட்டுல வச்சுக்க போ. அது தண்ணி தந்தோ தண்ணி தந்தோ.
ஏய் திறக்காத போ,
ஏய்
அடிச்சுனே வையே மிதிச்சு போடுவேன் ரெண்டு பேர்த்தையும்.
இந்தானே
அப்பே நீயும் அடிக்காத அவளும் அடிக்க வேண்டாம், கம்முன்றுங்க.
அவனால ஒண்ணு அவ்வளோ தண்ணி வச்சுருக்கு. சாத்துடா கதவை.
அங்க வேற அம்மாயி வரும் பாரு, ரோட்ல வர அம்மாயி வரும் பாரு, ஆறு மணி பஸ்ஸுக்கு வந்திருக்கும் பாரு. ஏய் எங்க வேற அம்மாயி அடிக்கிறா.
எதுக்கு
ஹாய் உறவுகளே வணக்கம்.
குத்திருந்தா கூட்டுவாங்களா?
புதிய உறவுகள் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவை லைக் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ. ஏய்
அப்போ எதுக்கு குறும் பண்றேன்?
சாத்தி பூட்டிக்கு வேணும்.
ஏய் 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 எந்திரிச்சு வந்தானா அடிச்சு போடுவேன். அடி வேணுமா?
எங்க போட்டேன்? ஐயோ குட்டிங்க
அடி வேணுமா? கம்முன்னு அப்புறம் அம்மாயி வருதான் பார் ரோட்ல, அதெல்லாம் இழுக்காத. ஹாய் உறவுகளே வணக்கம். புதிய உறவுகள் லைவ்ல இருக்கிறீங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவை லைக் பண்ணுங்க. Thank you so much.
நல்ல கவலையா போச்சு உங்களுக்கு சொல்றேன்.
அம்மா இங்கே வா, வான் இங்கே வந்து வாரு வா. ஹாய் உறவுகளே வணக்கம். புதிய உறவுகள் லைவ்ல வரீங்க, அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவை லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஏ
அம்மே
குட்டு உடஞ்சி போய் கம்முன்னு இருங்க.
ஹாய் உறவுகளே வணக்கம்ங்க. புதிய உறவுகள் லைவ்ல வர்றீங்க, அப்படி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஏ காய வச்சுக்குவேன்.
சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே, லைவ் லைக் பண்ணுங்க.
போய் பைக் வச்சு.
புதிய உறவுகள் நிறைய பேர் வரீங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைவை லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Velu like பண்ணிட்டீங்களா? ஹாய் வாங்க வணக்கம். புதிய உறவுகள் அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஐயோ காய வச்சுக்குவேன்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவை லைக் பண்ணுங்க. இருக்கா என்டர்டைன்மெண்ட்டா? ஹாய் வாங்க வணக்கம்.
அப்பே ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
புதிய உறவுகள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவை லைக் பண்ணுங்க. இப்போ நான் வர்றேன் பார், குச்சியோட வரேன் பார்.
ஒன்றும் போடுவேன்.
புதிய உறவுகள் நிறைய லைவ்ல வர்றீங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைவை லைக் பண்ணுங்க.